ஸ்ரீ முஷ்ணம் அருகே பாளையங்கோட்டை கிராமத்தில் உடல் ஊனமுற்றோர் நிலத்தை அபகரித்தவர் மீது நடவடிக்கை எடுப்பார்களா? கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஷ்ணம் அடுத்த பாளையங்கோட்டை மேல்பாதி கிராமத்தைச் சேர்ந்த ஐயாசாமி தேவர் மகன் பாஸ்கரன். இவர் கொண்ட சமுத்திரம் எல்லைக்கு உட்பட்ட சர்வே எண் தொண்ணூத்தைந்து கீழ் இரண்டு ஏ பட்டா எண் நானூற்றி முப்பத்தி ஐந்து என்ற எல்லையில் சுமார் ஒரு ஏக்கர் நாற்பத்தி ஐந்து சென்ட் விளை நிலம் இருந்த நிலையில் அருகாமையில் உள்ள கந்தசாமி மகன் ரவிகாந்த் ரெண்டாயிரத்தி எட்டில் போலி ஆவணம் தயாரித்து சுமார் பத்து சென்ட் இடத்தை ஆக்கிரமித்துக் கொண்டு பாஸ்கர் என்னிடம் அடிக்கடி தகராறு செய்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து வழக்கு காட்டுமன்னார் கோவில் நீதிமன்றத்திற்கு தொடர்ந்து வழக்கை விசாரித்த நீதிபதி போலி ஆவணம் எனவும் பாஸ்கரனுக்கு சொந்தமான நிலம் என்பதையும் மனுவை பாஸ்கரனுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் ரவிகாந்த் சிதம்பரம் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த நிலையில் சிதம்பரம் நீதிமன்றத்திலும் ரவிகாந்த் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்நிலையில் ரவிகாந்தின் மகன் உதயகுமார் பெயருக்கு தானே செட்டில்மெண்ட் செய்து மீண்டும் பாஸ்கரன் மீது போலீசில் புகார் செய்து வருகிறார். இந்நிலையில் பாஸ்கரன் மகன் ஊனமுற்றோர் என்பதால் பல இடையூறுகளை செய்து வரும் ரவிகாந்த் மீது மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரடி விசாரணை செய்து இவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு, அதோடு ரவிகாந்த் கட்சி பிரமுகர்களை வைத்து உயிருக்கு மிரட்டல் விடுத்து வருவதும் தொடர் கதையாக உள்ள நிலையில் இவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு பாஸ்கரன் மற்றும் அவரது மகன் பாலாஜி கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஸ்ரீமுஷ்ணம் வட்டம் பாளையங்கோட்டை மேல்பாதியில் வசிக்கும் பாஸ்கரன் நான். கொண்டசமுத்திரம் எல்லைக்கு உட்பட்ட சர்வே எண் தொண்ணூத்தஞ்சு ரெண்டு ஏ பட்டா எண் நானூற்றி முப்பத்தஞ்சில் என் எங்கள் மூணு தலைமுறைமையாக நாங்கள் அனுபவித்து வந்த சொத்து இது. அதில் தொண்ணூத்தஞ்சு ரெண்டு ஏயில் ஐம்பத்தேழு ஏரஸ் ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்டு எங்களுக்கு உடமையானது. நாங்கள் பயிர் வைத்து கொண்டு வந்துள்ளோம். இதற்கு இடையில் பக்கத்தில் உள்ள ரவிகாந்த் என்பவர் எந்த ஆவணங்களை போலியான ஆவணங்களை வைத்து என் பட்டா சிட்டாவை பத்து சென்ட் குறைத்து பட்டா சிட்டாவை அவர் பேரில் ஏற்றி கோர்ட்டுக்கு போனார். மன்னார்குடி கோர்ட்டிலையும் பாஸ்கரனுக்கு சாதகமாச்சு. மேல்முறையீடு செய்தார் ரவிகாந்த். அதுலேயும் பாஸ்கரனுக்கு சாதகமாச்சு. இதில் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதில் தீர்ப்பாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் மகன் பேர் தானா செட்டில்மெண்ட் எழுதி அந்த பத்திரத்தை வைத்துக்கொண்டு மணியார் சர்வேயர் அவர்களிடம் ஐயா பணம் கட்டி வந்து அளந்து கல் போட்டு என்கிட்ட வம்பு தும்பு பண்ணுகிறார். இரண்டாவது போலீஸிலும் புகார் கொடுத்து கட்சி பிரமுகர்களை வைத்து எங்கள் ஊனமுற்றோர் பிள்ளை நானும் என்னால் நடக்க முடியல, எங்களை வைத்து விரட்டுகிறார் ஐயா. இதை வட்டாட்சியர் ஐயா அவர்கள் இதை கண்டு இதை அறிந்து நல்ல முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.